வக்கீல் சார், வக்கீல் சார்.
யாரா நீ? உன்னை யாரா இந்த வழியா வர சொன்னா? அந்த வீட்டுக்கு போறதுன்னா அப்படி போக வேண்டியதானடா? உடம்புதான் எருமாடு மாதிரி வளர்ந்திருக்கே தவிர்த்து உள்ள என்ன ஆட்டு புத்தியா வச்சிருக்கான் ஆண்டவன். உன் வக்கீல் சார் தான் சாப்பிட்டு இருக்கான்னு தெரியுமா இல்லையா? அப்புறம் என்ன வக்கீல் சார் வக்கீல் சார்?
ஏன் நீ வக்கீல் இல்லையா சார்?
உனக்கு என்ன கோர்ட்டுக்கு போற வக்கீல் வேணுமா, கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் வேணுமாடா?
உன்னதான் பார்க்க வந்தேன் சார்.
யாரு என்னையா? நான் உங்களை பார்த்த உடனே உங்க முகத்துல ஒரு தேஜஸும் தீட்சண்யமும் இருக்கிறத புரிஞ்சுட்டேன். நீங்க புத்திசாலியா தான் இருக்கணும். அதனாலதான் என்ன பார்க்க வந்திருக்கேன். என் விரோதிகள் கூட்டம் இங்க பார்க்க வேண்டாம், வாங்கோ. நீங்க என்ன விஷயம்?
நான் தானே கேஸ் கொண்டு வந்தேன், நான் தானே உட்காரணும்.
உட்காருங்க.
அப்பாடா.
என்ன விஷயம்?
என்ன என் முதலாளி கூப்பிட்டு, டே கதிரேசா, உனக்கு யாராவது வேலை வெட்டி இல்லாத வக்கீல தெரியுமான்னு கேட்டார். எனக்கு உன் ஞாபகம் தான் வந்தது. நான் பக்கத்து தெருவுல தானே குடியிருக்கேன், உன் பேரை சொன்னேன். உடனே இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார். என்ன எழுதியிருக்கார்?
ஏண்டா நீ படிக்க கூடாதுன்னு தானே மேல என் பேரை போட்டு பர்சனல் எழுதியிருக்காரு. அப்புறம் என்னடா என்ன எழுதியிருக்காரு? எழுதுறா. சாதாரண பியூன் இவன், இவன் உட்காந்துட்டான், என்ன நிக்க வச்சுட்டான். முன்பின் தெரியாத திரு வரதாச்சாரி அவர்களுக்கு என்னுடைய விவாகரத்து விஷயமாக சில சட்ட பிரச்சனைகளை பேச வேண்டியிருப்பதால் உடனே என்னை வந்து சந்திக்கவும். விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். செந்தில். 25 வருஷத்துக்கு அப்புறம் வர கேஸ் ஒரு புருஷன் பொண்டாட்டிய பிரிக்கிற கேஸாவா இருக்கணும். காந்திய சுட்டு கொன்னதுக்காக கோட்சே வருத்தப்படணும், அந்த குண்டு ஏன் வருத்தப்படணும்? நான் குண்டு தானே. I am after all bullet, I am after all bullet.
மறுபத்து ஐயா, ஒரு குந்துமணி அரிசி கூட கீழே சிந்த கூடாது. மூட்டையை பார்த்து இருக்குங்க. தக்காளி ஒண்ணு நெசுங்கிச்சு உங்க ரெண்டு பேர் மண்டையை நெசுக்கிவிடுவேன். ஆமா, மாப்பிள்ளை விட்டு தர பளபளன்னு பழுங்கி மாதிரி இருக்கும்டா. ரெண்டு பேரும் காலை கீழே வைக்காம நடக்கணும்.
சரி.
என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? போன வாரம் வந்தப்போ மல்கோவா ஜாதியில மாங்காயை கொண்டு வந்தேன். நல்ல செய்தி எதுவும் இல்லைன்னுட்டீங்க. இந்த தடவை கிளிமூக்கு மாங்காயை கொண்டு வந்திருக்கேன். இத்தோட ராசி எப்படி? ஏதாவது நல்ல செய்தி உண்டா? நீங்க பச்சை கொடியை காட்டிட்டா மாங்காயை கொண்டு போய் பொண்ணுகிட்ட கொடுத்துருவேன்.
இப்பதானே காரியமெல்லாம் கைகூடி வருது. அடுத்த முறை வரும்போது சக்கரை முட்டையோட வாங்க.
எனக்கு நல்ல செய்தி இருக்குமா?
எனக்கு நல்ல செய்தி இருக்கும்.
என்ன இப்படி பிரிச்சு பேசுறீங்க? உங்களுக்கு நல்ல செய்தினா எனக்கு அது நல்ல செய்தி தானே. உத்தரவு கொடுத்தீங்கன்னா பொண்ணை பார்க்க போவேன். போன தடவை வந்த போது பார்த்தது, ஒரு வாரமாச்சு.
போங்க போங்க.
நான் ஒன்னும் கொண்டு வரல கொண்டு வரலன்னு சொல்றேன். என் விரோதிகள் கூட்டத்துக்கு சொல்றேன். இதே ஊர்வாயால நானும் கோர்ட்டுக்கு போற வக்கீல் தான் நிரூபிச்சு காட்டுறேன். நான் ஆசையா ரவா தோசை கேட்ட போது பண்ணி போடாத என் விரோதிக்கு சொல்றேன். உனக்கு என்ன அந்த பக்கம் திரும்புடா நீ? என் விரோதிக்கு சொல்றேன், அவ கையாலேயே ரவா தோசை பண்ண வச்சு அவ கையாலேயே ஊட்ட வைக்கல என் பேரு வேங்கப்புலி வரதாச்சாரி இல்ல. அது வரைக்கும் நான் போட்டு இருக்கிற இந்த பாயிண்ட
ஐயோ வேண்டாண்ணா, ஏற்கனவே கவன கழட்டாதனால இந்த ஏரியாவே நாறிடுத்து. இப்ப பேண்டையும் கழட்டுறேன்னா ஊரே நாறிடும்.
மிஸ்டர் வரதாச்சாரி, இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போற விஷயம் ரொம்ப முக்கியமானது. மெட்ராஸ் சிட்டியில எனக்கு 1000 வக்கீல்களை தெரியும். இருந்தாலும் ஊர் கோடியில இருக்கிற ஊர் பேர் தெரியாத உங்களை ஏன் தெரியுமா கூப்பிட்டு அமிச்சேன்? இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாங்கிறதுக்காகத்தான். மிஸ்டர் வரதாச்சாரி, நான் என் மனைவிய விவாகரத்து பண்ணணும். அதுக்கு சட்டப்படி முக்கியமா என்ன வேணும்?
மனைவி வேணும், அப்புறம் கோர்ட்டு வேணும், ஜட்ஜு வேணும்.
சார், நான் சட்ட விதிகளை கேட்கிறேன்.
ஓ, அதை கேட்கிறேன். ஒரு 7-8 பாயிண்ட்டுகள் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா நீங்க உங்க ஒய்ஃப சுலபமா டைவர்ஸ் பண்ணிடலாம்.
அது என்னல்லாம்?
பாயிண்ட் நம்பர் 1, உங்க ஒய்ஃபுக்கும் வேற யாருக்குமாவது கள்ள தொடர்பு உண்டா? கோர்ட்ல ஜட்ஜி இதே கேள்வியை கேட்பார். அவர் இதே மாதிரி சட்டை புடிச்சிட்டேன்னா கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்னு புடிச்சு 7 வருஷம் உள்ள வச்சிருவா. பொண்டாட்டிய கூண்டுல நிக்க வைக்கிறதா முடிவெடுத்துட்டு அப்புறம் அவளை பத்தி சொன்னா உங்களுக்கு எதுக்கு வெக்கம் ரோஷம் ஆனா? பாயிண்ட் நம்பர் 2, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க பொண்டாட்டி உங்க இஷ்டத்துக்கு விரோதமா மதம் மாறிட்டாளா? பாயிண்ட் நம்பர் 3, அவளுக்கு இந்த பயங்கரமான விஷக்கிருமிகள்லாம் பரவக்கூடிய தொத்து நோய், தொழு நோய், மேக நோய்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
பாயிண்ட் நம்பர் 4, உமக்கும் உம்ம பொண்டாட்டிக்கும் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஏதாவது சிக்கல் உண்டா? நான் எதுக்கு கேக்குறேன்னா, பேப்பர்ல படிச்சேன், உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பையன், அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் தாம்பத்திய வாழ்க்கையில தான் சிக்கல். டைவர்ஸ் வேணும்னு கேட்டான், கோர்ட்லயும் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவன் ரோட்ல போற போது பொண்டாட்டி அனுபவிக்க தெரியாத பய போறான், பொண்டாட்டி அனுபவிக்க தெரியாத பய போறான் ஊரே சொல்லி அவமானம் தாங்காம ஒரு நாளைக்கு உள்நாக்களை கைவிட்டு வெளியில இழுத்தான். நேரா மொட்டை மாடிக்கு போனா இதே உயரம் தான் இருக்கும், கீழே குதிச்சான், கபால ஓடு உடஞ்சது, ஆள் போயே போயிட்டான். அது எதுக்கு நமக்கு உமக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் தாம்பத்திய வாழ்க்கையில ஏதாவது சிக்கல் உண்டா?
இல்ல, என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையில சிக்கல்லாம் ஒண்ணும் கிடையாது.
உங்க இஷ்டத்துக்கு விரோதமா அப்பா அம்மா வாத்தல எத்தனை நாளா இருக்கா?
அவ என் கூட தான் சார் இருக்கா.
உங்க கூட தான் இருக்காளா? ஏன் சார் உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சேனா?
நீரும் பொண்டாட்டியும் ஜாலியா கையை கூத்துண்டு ஜாலியா கோர்ட்டுக்கு போய் ஜாலியா டைவர்ஸ் வாங்கிட்டு வரதுக்கு அது என்ன ஹை கோர்ட்டா இல்ல டென்னிஸ் கோர்ட்டா?
என்ன சொல்றீங்க நீங்க?
உனக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் கல்யாணமாகி எத்தனை காலம் ஆறுது?
4.5 மாசம் ஆச்சு.
அவளுக்கு எத்தனை மாசம்னு கேட்கல, கல்யாணமாகி எத்தனை காலம் ஆறுதுன்னு கேட்கிறேன்.
அதான் சார் சொல்றேன், 4.5 மாசம் ஆச்சு.
4.5 மாசம் தான் ஆறுதா? அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்கோ, ஒரு 2-3 வருஷம் கழிச்சு வந்து என்ன பாருங்க. ஏன்னா காஞ்சுகல் ரைட்ஸ் கிளைம் பண்ணணும், ஜுடிஷியல் செப்பரேஷன் கேட்கணும், டைவர்ஸ் கொடுக்கணும், அவன் உங்களை பிரிச்சு வைக்கணும், நிறைய வேலை இருக்கு எனக்கு.
என்ன சார் இது? கேவலம் ஒரு பொம்பளைய விவாகரத்து பண்றதுக்கு சட்டத்துல இவ்வளவு சிக்கலா?
மிஸ்டர் செந்தில், கல்யாணமாகாம அப்பா அம்மாவோட பாதுகாப்புல இருக்கிற பொம்பளைங்க, கல்யாணமாகி புருஷனோட பாதுகாப்புல இருக்கிற பொம்பளைங்க, இவங்களே இந்த சமூகத்துல நம்மள மாதிரி ஆம்பளைங்க முன்னாடி ததிங்கலத்துவம் போடுற போது கல்யாணமாகி புருஷனால தள்ளி வைக்கப்பட்ட ஒரு வாழாவட்டி பொண்ணு தன்னந்தனியா எவ்வளவு கஷ்டப்படுவா. அதனாலதான் சட்டா வாளுக்கு அவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுக்கிறது. என்ன சொன்னீர்? கேவலம் பொம்பளையா? நீர் பிறந்ததே ஒரு பொண்ணுக்கு தான் சுவாமி.
ச்சே, இதுவே மேல் நாடா இருந்தா காலையில கோர்ட்டுக்கு போனோம், மத்தியானம் விவாகரத்து கேட்டோம், சாயங்காலம் அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னு இருந்தா எப்படி இருக்கும்?
ஓ நல்லா இருக்குமே, தமிழ்நாடு பூரா சவப்பு வழக்கா எரிஞ்சுன்னு இருக்கும். பாதி பொம்பளைகளை நம்ம விபச்சாரிகளாக்கி இருப்போம். எந்த மண்ணுல பிறந்து என்ன சுவாமி பேசுறேன்?
சரி சார், நான் இப்படி செய்யறேன், இவனை ஊருக்கு அமிச்சிடுறேன், இங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறேன். இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட குத்தத்துக்காக மாசா மாசம் ஜீவனாம்சம் பணம் அமிச்சிடுறேன். ஓகே?
ஆமா, பணத்தை எங்க இருந்து அனுப்புவேன்? ஜெயில இருந்தா?
What?
Original பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது அவன் இஷ்டத்துக்கு விரோதமா இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிட்டே புடிச்சு உள்ள வச்சிருவான். 7 years, 7 வருஷம்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவள் அப்படியே பலவந்தமா.
பலவந்தமா? You mean raping? தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட அவ இஷ்டத்துக்கு விரோதமா அந்த மாதிரி ரேப்பிங் கீப்பிங் தில்லுமுள்ளு பண்ணினீர் 2 years, 2 வருஷம்.
ஐயோ சார், இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே செத்து தொலையலாம் போல இருக்கு.
சாகலாம், தப்பே கிடையாது. ஆனா மரணம் இயற்கையா இருக்கணும். தற்கொலைக்கு ட்ரை பண்ணீர் 1 year, 1 வருஷம்.
என்ன சார் சட்டம் இது? புரிஞ்சிக்கவே முடியலையே.
நீர் சட்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா சட்டிப்பானை எடுத்துட்டு உமக்கு சமைச்சு போட ஒருத்தி வந்திருக்காளே, அவளை புரிஞ்சுக்குங்க சுவாமி.
இப்ப என்ன என்னதான் சார் செய்ய சொல்றீங்க?
4.5 மாசம் வாழ்க்கையிலேயே இப்படி ஆடி போயிட்டியப்பா. 25 வருஷமா அந்த வரதாச்சாரி அந்த கண்ணம்மா கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன் யோசிச்சு பாரு. நான் ஒரு வக்கீல், எனக்கு கேஸே கிடைக்கல. என்னுடைய விவாகரத்து வழக்கு எடுத்துட்டே நான் கோர்ட்டுக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா போகலடா கண்ணா, குடும்பம் நடத்துறேன். ஏன்னா அதான் தாம்பத்தியம்.
காஃபி. சார், நீங்க வயசானவராச்சேன்னு மோர் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா?
இவதான் உங்க பொண்டாட்டியா? பாக்கிறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறவளை 4.5 மாசத்துல விவாகரத்து பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
அத்திப்பழம் கூட மேல பார்க்க அழகாத்தான் இருக்கும், ஆனா உள்ள புழுவும் பூச்சியுமா தான் இருக்கும்.
அந்த அத்திப்பழத்தோட மேலழக பாக்குற டைம் கூட உங்களுக்கு ஆகலையே. 4.5 மாசம் தானே ஆகுது. உள்ள இருக்கிற புழுவையும் பூச்சியும் எப்படி பார்த்திருப்பீங்க?
மிஸ்டர் வரதாச்சாரி, நான் உங்களை கூப்பிட்டு அமிச்சது சட்ட பிரச்சனைகளை பத்தி பேசத்தான். என் சொந்த பிரச்சனைகளை அலச இல்ல. உங்க ஃபீஸ் என்னன்னு சொல்லுங்க. மூஞ்சில விசிறி அடிக்கிறேன், எடுத்துக்கிட்டு போங்க.
மிஸ்டர் செந்தில், உங்க பொண்டாட்டி உமக்கு முன்னாடியே எனக்கு ஃபீஸ் கொடுத்துட்டா. உப்பு போட்ட மோரு.